பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா Operation Sindoor நடவடிக்கையை மேற்கொண்டது. பதிலுக்கு பாகிஸ்தான் இந்தியாவின் ராணுவ தளங்கள் மற்றும் முக்கிய நகரங்களை குறிவைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவியது. ஆனால் அவை எல்லாவற்றையும் நடுவானிலேயே இடைமறித்து இந்தியா சுட்டு வீழ்த்தியது. செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் அடுத்த தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்பான akashteer நிகழ்நேரத்தில் செயல்பட்டு ஒவ்வொரு அச்சுறுத்தலையும் துல்லியத்துடன் கண்காணித்து பகுப்பாய்வு செய்து மிகச் சரியாக தாக்கி அழித்தது. akashteer மற்ற போர் விமானங்களைப் போல் சத்தமிடவில்லை, மற்ற ஏவுகணைகளைப் போல் ஒளியை ஏற்படுத்தவில்லை. ஆனாலும் இருண்ட வானில் விழிப்புடன் நிற்கும் போர் வீரனாக செயல்பட்டது. எதிரியின் ஒவ்வொரு ட்ரோன் போர் விமானம் மற்றும் ஏவுகணையை துல்லியமாக கவனித்து மிகச் சரியாக கணக்கிட்டு துல்லியமாக தாக்கி அழித்தது. Operation Sindoor ராணுவ நடவடிக்கையில் நூறு சதவிகிதம் துல்லியத்தை நிரூபித்த akashteer இந்திய வான்வெளிக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டது. மற்ற நாடுகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை விடவும் மிக வேகமாக கண்காணித்து, மிக வேகமாக முடிவெடுத்து, மிக வேகமாக தாக்கியது. தரையில் நிரந்தரமாக இருக்கும் ரேடார்களைப் போல் இல்லாமல் நகரும் விதத்திலான வாகன அடிப்படையில் akashteer அமைக்கப்பட்டுள்ளது. கட்டளை, தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், செயற்கை நுண்ணறிவு என அனைத்து கட்டமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் akashteer முப்படைகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. நவீன போர்க்கள உத்தியையும் மறுவரையறை செய்த akashteer உலகம் இதுவரை கண்டிராத புத்திசாலித்தனமான அசுரன் என்று பாராட்டப்பட்டது. டிஆர்டிஓ உருவாக்கிய akashteer வான் பாதுகாப்பு அமைப்பு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலேயே ட்ரோன்களை மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை குறிவைத்து அழிக்கிறது. இது நடுத்தர தூர தரையிலிருந்து ஏவும் வான் ஏவுகணை தளமாகும். மேக் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வேகத்துடன் செயல்படும் இந்த அமைப்பில் Rajendra three D radar array பொருத்தப்பட்டுள்ளது. இது ஒரே நேரத்தில் அறுபத்தி நான்கு இலக்குகளை கண்காணிக்கும் திறன் கொண்டதாகும். இந்திய விமானப்படையில் எட்டு ஆகாஷ் வான் அமைப்புகளும் உள்ளன. இராணுவத்தில் ஆகாஷ் I S மற்றும் புதிய ஆகாஷ் என்ஜி ஆகிய இரண்டு அமைப்புகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் சுதர்சன் சக்ரா என்று அழைக்கப்படும் ரஷ்யாவின் s four hundred ட்ரீம் இருந்தாலும் akashteer வான் பாதுகாப்பு அமைப்பின் செயல்பாட்டு வெற்றி உலகையே வியந்து பார்க்க வைத்திருக்கிறது. இதன் காரணமாக இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களில் குறிப்பாக தகவல் தொடர்பு அமைப்புகள், கடல் ரோந்து கப்பல்கள் மற்றும் கருடா பீரங்கி துப்பாக்கி உள்ளிட்ட பாதுகாப்பு சார்ந்த இருதரப்பு ஒத்துழைப்புக்கு பிரேசில் தீவிர ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க பிரேசில் விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பிரேசிலில் நடக்கும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி கானா, டிரினிடாட் மற்றும் டொபாகோ Argentina, Namibia ஆகிய நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு இந்திய பிரதமரின் மிக நீண்ட ராஜதந்திர பயணம் இதுவாகும். இதன் மூலம் உலகளாவிய தெற்கு நாடுகளுடன் இந்தியாவின் உறவு வலிமை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.